வாங்க ஒரு ஆள்.
ஹலோ, வணக்கம். Jeevaootru அன்பின்கரம் சார்பாக உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளில் Jeevaootru அன்பின்கரம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்குத்தான் எமது சேனலுக்கு புதிதாக வந்திருப்பீர்களா இருந்தால் எங்களுக்கு ஆதரவு வழங்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எமது Jeevaootru அன்பின்கரமானது 10 ஆண்டுகள் இலங்கை தேசத்திலே உன்னதமான சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். எமது நிறுவனமானது முல்லைத்தீவு மாவட்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலே Jeevaootru அன்பின்கரத்தின் ஊடாக அநேக வீட்டு திட்டங்களை நாங்கள் அமைத்து கொடுத்திருக்கின்றோம். அந்த வீட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைய நாளிலே முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியிலே ஒரு வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வீட்டு தலைவன், அவருக்கு அந்த வீட்டை நாங்கள் அமைத்து கொடுத்திருக்கிறோம். 4 பிள்ளைகளோடு தவித்து வந்த குடும்பத்தினருக்கு 10 ஆண்டுகளாக வீடு கிடைக்கவில்லை. அவர்கள் ஒரு தற்காலிக வீட்டிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த வீட்டினை நாங்கள் அடிக்கல் நாட்டி இன்றைய நாளிலே அவர்களுக்கு கட்டுமான பணியை ஆரம்பித்திருக்கிறோம். இதை நீங்க பார்ப்பீர்களா இருந்தால் இதுக்கான முழுக்க நிதியுதவியை ஜெர்மனி தேசத்தில் இருக்கின்ற ஐயா வந்து அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் பாக்கியநாதன் என்று சொல்லுகிற ஒரு ஐயா வந்து தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து இந்த குடும்பத்தினருக்கு இந்த வீட்டை அமைத்து கொடுக்கிறார். அவருடைய 75வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் இந்த உதவியை செய்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த உதவி தேவையுடைய ஒரு குடும்பத்தினருக்கு ஐயா வழங்கியிருப்பதை இட்டு Jeevaootru அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அவருக்கு இன்னும் தீக்க ஆயுசையும் சுகத்தையும் கடவுள் கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு அவருக்கு நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்வோம். ஏனென்று சொன்னால் இதே போல நிறைய குடும்பங்கள் எமது தேசத்திலே வடக்கு கிழக்கு மாலே அநேக குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட வீடுகளை கொடுக்க விரும்பினால், இப்படியான ஒரு இல்லத்தை, ஒரு கனவு இல்லத்தை நீங்கள் அமைக்க வேண்டுமா இருந்தால் உண்மையிலேயே எம்மோடு நீங்கள் தொடர்பு கொள்வீர்களா இருந்தால் நாங்கள் அதுக்குரிய ஆவணப்படுத்தல் முதலாவது செய்யப்படும். அங்கே GS ஊடாகவும் மற்றும் அவர்களுடைய காணி சொந்தமாக இருந்தால் அவர்கள் அந்த காணி போட்டோ காப்பி மற்றும் GS உடைய உறுதிப்படுத்தலோடு நாங்கள் எமது நிறுவனத்தில் இருக்கிற சகோதரர்கள் அந்த இடத்திலே அவர்கள் அந்த மக்களை விசாரணை செய்து அதுக்கு பிற்பாடு அந்த வீடு உண்மையாக அவர்களுக்கு கொடுக்க வேணுமா இருந்தால் அதுக்குரிய ஒழுங்குகள், அதுக்குரிய டாக்குமெண்ட் எல்லா அனைத்து டாக்குமெண்ட்ஸும் சரியா இருக்குமா இருந்தால் நாங்கள் அந்த வீடுகளை அமைத்து கொடுத்து வருகிறோம். இதுவரையும் Jeevaootru ஊடாக 170 வீடுகளை நாங்கள் கல்லிட்டு 140 வீட்டுக்கு மேலே கையளித்திருக்கிறோம். அதிலே 10 வீடுகளை நாங்கள் அரசாங்கத்துக்கு கட்டி கொடுத்திருக்கின்றோம். அது வந்து இதில் இல்லை. ஆனாலும் இந்த பணியானது இலங்கையிலே எல்லா மக்களுக்கும் ஒரு பிரயோஜனமான பணியாய் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய நன்றியையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இது முழுக்க முழுக்க புலம்பெயர்ந்த மக்களுடைய 100% பங்களிப்பிலே எமது தாயகம் பகுதியிலே இந்த வீட்டு திட்டங்களை நாங்கள் செய்து வருகிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை போல உதவி செய்ய விரும்புகிற நீங்கள் எமது சேனலோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எமது மொபைல் நம்பர் ஃபேஸ்புக்கில் இருக்கு. நீங்கள் எடுத்து நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்வீர்களானால் இன்னும் அநேக வீடுகளை மக்களுக்கு கொடுக்க இலகுவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து எங்களோட சேனலுக்கு ஆதரவையும் உங்கள் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். இன்றைய நாளிலும் ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக ஒரு அன்பின் இல்லத்தை இந்த இல்லத்திலே வசிக்கின்ற பயனாளிக்கு கையளிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே தேவிபுரம், முல்லைத்தீவு மாவட்டம் தேவிபுரம் பகுதியிலே இருக்கிறதான புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குடும்பத் தலைவனுடைய குடும்பத்திற்காக இந்த இல்லம் இன்றைய நாளிலே கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே 10 வருடங்களாக இந்த இல்லத்திலே வசிக்கின்ற இந்த குடும்பம் ஒரு நிரந்தர வீடு இல்லாத வகையிலே இந்த இடத்திலே வசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய இன்னல்களை இனங்கண்டு இந்த ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக இந்த இல்லத்தை இன்றைய நாளிலும் நாங்கள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்ட வருகை தந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஜீவ ஊற்று அன்பின்கரத்தினுடைய 171வது இல்லத்திற்கான அடிக்கல் இன்றைய நாட்டிலே இன்றைய தினம் நாட்டப்பட இருக்கின்றது. இந்த இல்லத்தை அமைப்பதற்கான நிதி அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் பாக்கியநாதன். இவர் தன்னுடைய 75வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த இல்லத்தை அமைப்பதற்கான நிதி அனுசரணையை வழங்கியிருக்கின்றார். அவர் அமைக்கின்ற இரண்டாவது இல்லம் ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக அமைத்து கொடுக்கப்படுகின்ற அவருடைய இரண்டாவது இல்லம். இந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின்கரம் சார்பாகவும் இந்த இல்லத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்ற இந்த குடும்பத்தார் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, ஜீவ ஊற்று அன்பின்கரம் இலங்கை தேசத்திலே பல்வேறு விதமான மனிதநேய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இல்லங்களை அமைத்துக் கொடுக்கின்ற பணியிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஜீவ ஊற்று அன்பின்கரம் ஊடாக நீங்களும் இந்த இலங்கை தேசத்திலே இவ்வாறான இன்னல்களோடு வசிக்கின்ற பல்வேறு குடும்பங்களுக்கு உங்களுடைய இல்லங்களை அமைத்து கொடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, இவ்வாறான உதவிகளை செய்ய நீங்கள் விரும்பினால் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தோடு இணைந்து இந்த உதவிகளை மேற்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
ஜீவ ஊற்றின் அன்பின் கரம் ஊடாக அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேவிபுரம் பகுதியிலே இருக்கின்றதான 10 வருடங்களாக தற்காலிக இல்லத்திலே வசித்து வருகின்ற இந்த குடும்பத்திற்கான இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு தற்போது நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் 171வது இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு. அதேவேளை அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் பாக்கியநாதன் அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே இந்த இல்லம் கட்டப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் பாக்கியநாதன் அவர்களுடைய இரண்டாவது இல்லம் இன்றைய தினம் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் ஊடாக தேவிபுரம் பகுதியிலே அடிக்கல் நாட்டி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இதிலே இந்த இல்லத்திற்கான முதலாவது கல்லை வைக்குமாறு இந்த இல்லத்தினுடைய பயனாளியை அழைத்து நிற்கின்றது.
இந்த
கீழே கொஞ்சம் கீழே வச்சுட்டு அதுக்கு பிறகு
இல்ல நீங்க.
தம்பி வாங்க.
ஆமா.
இதுக்குள்ள வைக்கணும்.
தெரிஞ்சுது.
இன்றைய தினம் ஜீவஊற்று அன்பின் கரத்தின் 171வது இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு தற்போது இடம்பெற்றது. அந்த வகையிலே 10 ஆண்டுகளாக இந்த இடத்திலே தற்காலிக இல்லத்திலே வசித்து வந்த இந்த குடும்பத்திற்கான ஒரு நிரந்தர இல்லத்தை அமைப்பதற்கு நிதி அனுசரணை வழங்கிய அந்தோணி பிள்ளை இம்மானுவேல் பாக்கியநாதன் அவர்களுக்கு ஜீவஊற்று அன்பின் கரம் ஊடாகவும் இந்த இல்லத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்ற பயனாளிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இலங்கை தேசத்திலே இருக்கின்ற பல்வேறு உறவுகள் இவ்வாறு வீடுகள் இல்லாது பல்வேறு இன்னல்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான இல்லங்களை அமைப்பதற்கு நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த இல்லங்களை அமைத்து வழங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஜீவஊற்று அன்பின் கரம் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. வாங்க ஒரு ஆள்.